ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. அருள்மிகு முருகப்பெருமானின் திருப்பாதங்களை மனதில் நினைத்து இந்த புனிதமான தருணத்தில் நாம் அனைவரும் பக்தியோடு ஒன்றிணைவோம். கண்களை மெதுவாக மூடி முருகனின் அருளை உங்கள் உள்ளத்தில் உணருங்கள். கந்தனுக்கு அரோகரா. கைலை மலையில் பரமேஸ்வரனின் திருவருளால் உலக நலனுக்காக ஒரு தெய்வ அவதாரம் உருவானது. அந்த அவதாரமே அருள்மிகு முருகப்பெருமான். தீப்பொறிகளாய் தோன்றி சரண்யா நதியில் வளர்ந்து கிருத்திகை மாதர்களின் அன்பில் வளர்ந்த தெய்வ குழந்தை முருகன். முருகப்பெருமானின் ஆறு முகங்கள் ஆறு உயர்ந்த பண்புகளை நமக்கு கற்றுத்தருகின்றன. ஞானம், வீரம், கருணை, துணிவு, அன்பு, அமைதி. இந்த ஆறு பண்புகளும் மனித வாழ்க்கையை ஒளியூட்டும் தீபங்கள். தீமையை அழிக்க, நீதியை நிலைநாட்ட வேலாயுதம் ஏந்தி திருச்செந்தூரில் போர் புரிந்தார் முருகன். அநியாயம் வீழ்ந்தது, நன்மை வென்றது. இது நமக்கு சொல்லும் செய்தி, நம்பிக்கை இருந்தால் எந்த தடையும் நம்மை தடுக்க முடியாது. வாழ்க்கையில் மனம் கலங்கும் நேரங்களில் முருகனை நினைத்து ஒருமுறை சொல்லுங்கள், ஓம் சரவணபவ. அந்த நாமம் உங்கள் மனதிற்கு அமைதியை தரும். முருகன் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. இந்த முருகன் பக்தி காணொளியை கேட்ட அனைவருக்கும் மன அமைதி, ஆரோக்கியம், வாழ்வில் வெற்றி என்றும் நிலைத்திருக்க முருகப்பெருமான் அருள் புரியட்டும். கந்தனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. இதை போன்ற மனமைதியூட்டும் பக்தி காணொளிகளை தொடர்ந்து காண எங்களுடைய Joy Jingles Studio சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்குங்கள். உங்கள் அன்பிற்கு நன்றி.